எனக்கும் இந்த கல் பல்லு பிரச்சனைனால ரொம்ப நாள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நண்பர் சொல்லி தான் நானும் இங்க வந்தேன். ஒரு நம்பிக்கை இல்லாம தான் வந்தேன், சொல்லிட்டாருன்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பிற்பாடு தான் இங்க உள்ள அந்த அஹ், உங்களோட ப்ரொஃபஷன் எப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நல்லா இருக்கு. வலி அப்படி எதுவும் இல்லை. முதல் தடவை வந்து இந்த பல்லெல்லாம் எடுக்கும்போது கூட சுத்தமா எனக்கு வலி தெரியல. டாக்டர் சொன்னோன்னே தான் எனக்கு தெரியும், ஓ, பல்லெல்லாம் எடுத்துட்டாங்களா, அந்த அளவுக்கு இந்த சிகிச்சை இருந்துச்சு. ஆனா சாப்பிடலாம். சோறு, இந்த எலும்பு கடிக்க கூடாது, இந்த நட்ஸுங்க, இது நான் அறவே சாப்பிடல. மற்றபடி எல்லா சாப்பாடும் ஓகே தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
முதல்ல இருந்ததுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கும் இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பல்லு வந்து என்னமோ இயற்கையா உள்ள மாதிரியே எனக்கு இருக்குது. ஓ, எனக்கும் இந்த கல் பல்லு பிரச்சனைனால ரொம்ப நாள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நண்பர் சொல்லி தான் நானும் இங்க வந்தேன். ஒரு நம்பிக்கை இல்லாம தான் வந்தேன், சொல்லிட்டாருன்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பிற்பாடு தான் இங்க உள்ள அந்த அஹ், உங்களோட ப்ரொஃபஷன் எப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நல்லா இருக்கு. வலி அப்படி எதுவும் இல்லை. முதல் தடவை வந்து இந்த பல்லெல்லாம் எடுக்கும்போது கூட சுத்தமா எனக்கு வலி தெரியல. டாக்டர் சொன்னோன்னே தான் எனக்கு தெரியும், ஓ, பல்லெல்லாம் எடுத்துட்டாங்களா, அந்த அளவுக்கு இந்த சிகிச்சை இருந்துச்சு. ஆனா சாப்பிடலாம். சோறு, இந்த எலும்பு கடிக்க கூடாது, இந்த நட்ஸுங்க, இது நான் அறவே சாப்பிடல. மற்றபடி எல்லா சாப்பாடும் ஓகே தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
முதல்ல இருந்ததுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கும் இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பல்லு வந்து என்னமோ இயற்கையா உள்ள மாதிரியே எனக்கு இருக்குது.
அன்பு தமிழ் அவர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மெய்யழகன் சார் இருக்காரு. சாரோட வயசு பாத்தீங்கன்னா ஐம்பது வயசா இருக்குங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால சார் வந்து கம்ஸ் ப்ராப்ளம் அப்படின்றதுனால நம்ம கிட்ட வந்தாங்க. வந்தப்போ அவருக்கு கம்ஸ் ப்ராப்ளமும் இருந்தது, எல்லா பல்லும் ஆடிட்டு இருந்தது. கீழே தாடை பல்லு, கடவா பல்லு எல்லாம் நல்லா இருந்தது. முன்னால பல்லு மட்டும் அவருக்கு ஆடிட்டு இருந்தது. மேல தாடையை இம்ப்ளான்ட் பண்ணிட்டு கீழே தாடையில முன் பல்லு அந்த கெனைன் டு கெனைன், அதாவது சிங்கப்பல்ல இருந்து சிங்கப்பல்லு வரைக்கும் இம்ப்ளான்ட் பொறுத்துட்டு அவருக்கு இம்ப்ளான்ட் பண்ணி அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். ஆறு மாசம் கழிச்சு அவருக்கு வந்து டியூரபிள் டீத்துக்கு வர சொன்னோம். அப்போ ப்ரொவிஷனல் டீத் கொடுத்திருந்தோம். இப்போ அவர் வந்து ஆறு மாசம் கழிச்சு சார் வந்திருக்காரு. சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குது ஐயா, சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மலேசியாலேருந்து வரேன். இப்போ நானும் எனக்கும் இந்த கல் பல்லு பிரச்சனைனால ரொம்ப நாள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ என் நண்பரும் ஒருத்தருங்க வந்து ஏற்கனவே செஞ்சுட்டு, அவர் பேர் பாண்டியன்னு, அவர் செஞ்சுட்டு தான் அவர் தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு. அப்போ ரெக்கமெண்ட் பண்ணோம், நான் உடனே வந்துட்டேன். வந்துட்டு இங்கே வந்து எல்லாம் பார்த்துட்டு இப்போ மேடம் வந்து எனக்கு சில அட்வைஸ் கொடுத்தாங்க. அட்வைஸ் கொடுத்துட்டு இந்த பல்லு முதல் தடவை வந்து நான் செஞ்சுட்டு நான் போயிட்டேன். இப்போ ஆறு மாதம் சென்று திருப்பி வந்து திருப்பி எனக்கு பல்லெல்லாம் அங்கே சரியா செஞ்சு இங்க இருக்கிற பணியாளர்களும் சரி, டாக்டர்ஸுங்களும் சரி, நல்லா ரொம்ப பண்பா, பக்குவமா, பொறுமையா, அஹ் நம்மளுக்கு எது தேவையோ அந்த மாதிரி பொறுமையா அழகா செஞ்சு நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அது வரைக்கும் முக்கியமான.
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது வலி அந்த மாதிரி இருந்ததுங்க சார்?
ம். இல்ல, வலி அப்படி எதுவும் இல்ல. முதல் தடவை வந்து இந்த பல்லெல்லாம் எடுக்கும்போது கூட சுத்தமா எனக்கு வலி தெரியல. டாக்டர் சொன்னோன்னதான் எனக்கு தெரியும், ஓ, பல்லெல்லாம் எடுத்துட்டாங்களா, அந்த அளவுக்கு இந்த சிகிச்சை இருந்துச்சு. பிரச்சனை இல்லை.
இந்த ஆறு மாசமா நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
ஆறு மாசமா வந்து நான் ரொம்ப லைட்டா தான் சாப்பிட்டேன். பெரும்பாலும் அந்த போனஸு இந்த ரொம்ப அழுத்திலாம் எதுவும் சாப்பிட கிடையாது. டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. அது மாதிரி அட்வைஸ் பண்ணதுனால நான் அது மாதிரி அழுத்தி சாப்பிட்றது இல்லை. சும்மா ஒரு லைட்டா நான் ஃபுட் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனா சாப்பிடலாம் சோறு, இந்த எலும்பு கடிக்க கூடாது, இந்த நட்ஸுங்க இது நான் அறவே சாப்பிடல. மற்றபடி எல்லா சாப்பாடும் ஓகே தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆஹ் இப்போ நீங்க முதல்ல இருந்ததுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கும் இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பல்லு வந்து என்னமோ இயற்கையா உள்ள மாதிரியே எனக்கு இருக்குது. அது என்னமோ பல்லு பூட்டின ஒரு சு- இந்த மாதிரி எனக்கு இல்லை.
ஓகே, எல்லாரும் உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க? இப்போ உங்க மனைவி எல்லாமே பார்த்திருப்பாங்க. சோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் முன்னால பல்ல எடுத்துக்கிட்டே இருந்தது.
ம் ம்
அப்போதைக்கு இப்போதைக்கு அவங்க என்ன சொன்னாங்க சார்? வீட்ல எல்லாம் எப்படி சொல்றது?
இல்ல, வீட்ல எல்லாரும் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, பழைய பல்லு மாதிரியே இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து தெரியல, புதுசா பல்லு கட்டின மாதிரி தெரியல, முன்ன எப்படி முன்ன இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நண்பர் சொல்லி தான் நானும் இங்க வந்தேன். ஒரு நம்பிக்கை இல்லாம தான் வந்தேன், சொல்லிட்டாருன்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பிற்பாடு தான் இங்க உள்ள அந்த அஹ், உங்களோட ப்ரொஃபஷன் எப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, நல்லா இருக்கு. இதுக்கும் நானும் போயிட்டு இந்த ஒரு ரெண்டு மூணு பேர்த்து ஏன்னா இப்பயும் கேட்டிருக்காங்க, நீங்க போய் பார்த்துருவேன்னு சொல்லுங்கன்னே ஒரு ரெண்டு பேர்த்த நானும் வந்து போய் அறிமுகப்படுத்துவேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிந்தாமணி கிளினிக் வந்து உண்மையான ஒரு பெஸ்டான கிளினிக் நான் சொல்லுவேன். ம்.
நன்றி சார். எங்க கிளினிக் சைடு இப்ப ஆறு மாசமா எங்களோட டிராவல் பண்ணிருக்கீங்க.
ம்.
எங்களுக்கு ஏதாவது சஜஷன் சொல்லணும், வேற ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் நாங்க பண்ணணும்னா நீங்க தாராளமா சொல்லலாம். எங்களுக்கு ஒரு சின்ன அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அப்படி எதுவுமே இல்லைங்க, அப்படி எதுவுமே இல்லை.
ஓகே,
ஏன்னா அங்க கொடுக்குற அந்த எல்லாமே பர்ஃபெக்டா கொடுக்குறீங்க. எந்த ஒரு கஸ்டமருக்கு எது தேவையோ அதெல்லாம் அங்க ஏற்கனவே இருக்கு. புதுசா எதுவும் சொல்றதுக்கு நான் இல்லை.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
Thank you thank you.